வைத்தியலிங்கம் அதிரடி கைது, அதிர்ச்சியில் ஓபிஎஸ். நண்பர்களே, இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர் தான் வைத்தியலிங்கம். இப்படிப்பட்ட வைத்தியலிங்கத்தின் மீது தான் இன்றைய தினம் வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வைத்தியலிங்கம் அவர்கள் கண்டிப்பாக கைது செய்யப்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து பின்புலத்திலே இருந்து வைத்தியலிங்கம் தான் ஏகப்பட்ட வேலைகளை பார்த்து கொண்டு, அதாவது வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்துக்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓபிஎஸ்க்கு பின்புலத்திலே இருந்து மாநாடு நடத்தினதும் சரி, அதே போல இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகளையும் செய்ததும் சரி, அனைத்தும் வைத்தியலிங்கம் தான். இருந்த போதிலுமே ஓபிஎஸ் அவர்கள் வேறொரு பாதையிலே பயணிக்க ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு தெரிந்தால் தற்போது இடை அதாவது வந்து கொஞ்ச நாளைக்கு தனி அணியை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் அனைவருடைய எண்ணங்கள் என்ன, அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறது அனைவருடைய எண்ணமாக இருந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வைத்தியலிங்கத்தின் மீது வழக்குகள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவுமே கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சி நடைபெற்று வந்ததில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை தமிழகத்துடைய வீட்டு வசதி வாரிய அமைச்சராக ஆர் வைத்தியலிங்கம் பொறுப்பு வகித்திருக்கிறார். அந்த சமயத்தில் இரண்டாயிரத்தி பதினஞ்சு இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் பிரபல நிறுவனத்துடைய ஐம்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி நாலு ஏக்கர் நிலத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கான திட்ட அனுமதிக்கு முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் அவர்கள் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாக புகார் எழுந்திருக்கிறது. அதை வந்து பாத்தீங்கன்னா அறப்போர் இயக்கம் உறுதி செய்திருக்கிறது. அதன் காரணமாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த விசாரணை நடத்தி தற்போது அவர் அவருடைய இரண்டு மகன்கள் உட்பட அனைவரின் மீதும் வழக்குகளை பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கு வைத்தியலிங்கம் அவர்களுக்கும் அதே போல புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன் இவர்களெல்லாம் ஒரே அணியத்தான் இருக்கிறாங்க. அந்த நபர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சிகளை கொடுத்திருக்கிறது. ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது அப்படின்னு இந்த வழக்கில் மட்டும் உறுதி செய்யப்பட்டு விட்டால் கண்டிப்பாக வைத்தியலிங்கம் கைது செய்யப்படுவதற்கு கூட வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் சொல்றாங்க. ஏன்னா இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் பக்கம் லஞ்சம் என்பது வாங்கி, அதுவும் இடைப்பட்ட காலத்திலே வந்து அந்த குடியிருப்புகள் கட்டுவதற்கு அனுமதி கொடுப்பதற்காக மட்டுமே லஞ்சம் என்பது வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அறப்போர் இயக்கம் அதற்குரிய ஆதாரங்களை திரட்டி தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறையின் மூலம் வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கு. அதில் ஓபிஎஸ் எதுவும் சம்பந்தப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற கோணத்துல கூட பாத்தீங்கன்னா தற்போது விசாரணை என்பது போய்கொண்டிருக்கிறதா. அதுவும் வைத்தியலிங்கம் மட்டுமல்ல, வைத்தியலிங்கத்துடைய மகன்களுடைய பெயரிலுமே வழக்குகள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தம் வைத்தியலிங்கம், வைத்தியலிங்கம் மகன்கள் இருவர், அதோட பதினோரு பேர் மொத்தமாக வழக்குகள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் இன்றைய தினம் வெளியாகி இருக்கு. இது நமது வைத்தியலிங்கத்துடைய ஆதரவாளர்கள் மத்தியிலும் ஓபிஎஸ் தரப்பிலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி பாடுபட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இந்த மாதிரி வழக்குகள் போட்டு நமது ஓபிஎஸ்ஸையும் சரி வைத்தியலிங்கத்தையும் சரி கொஞ்சம் சற்று தொய்வடைய வைப்பது நல்லதாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர் புறம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.